நிறைவு விருதாளர், நம்முடைய மனங்களில் நிறைந்திருக்கும் விருதாளர் இனிய தோழர் தேனி சுந்தர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். திரு தேனி சுந்தர், இடைநிலை ஆசிரியர், அரசு கள்ளர் ஆரம்ப பள்ளி, அணைப்பட்டி, தேனி மாவட்டம். தேனி சுந்தருக்கு அறிமுகம் தேவையில்லை. கிட்டத்தட்ட பத்து புத்தகங்களுக்கு மேல எழுதியிருக்கிறாரு. தினமும் இணையத்தில் கல்வி சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு மாபெரும் தோழர். கடந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு புதிய ஆசிரியர் என்னுடைய நேர்காணல் எடுத்து போட்டிருந்தாரு. நான் அவர்கிட்ட ஒரு ஒரு செய்தி சொல்லியிருந்தேன், இந்த ஆண்டு என்னுடைய மூன்று நூல் வரும் தோழர்னு. இப்ப முதல் நூல் வந்துருச்சு, இன்னும் இரண்டு நூல் அவற்றை நான் சொன்னபடி இந்த டிசம்பருக்குள்ள முடிக்கணும். தேனியிலே சுந்தர் என்றால் தமிழ் தேசம் எல்லாம் தெரிந்த பெயர். இவர் யாருடைய மாணவர்னு கேட்டீங்கன்னா புலவர் சங்கரலிங்கம் ஐயாவுடைய மாணவர். இன்னைக்கு ஐயா அவர்களை கூப்பிட்டு இருந்தேன், ஐயா உங்கள் மாணவருக்கு விருது கொடுக்கிறோம்னு. ஐயா சன்னாசி ஐயா அவர்களை பற்றி நன்கு அறிந்தவர். தேனியிலே சுந்தர் என்றால் தமிழ் தேசம் எல்லாம் தெரிந்த பெயர். வகுப்பறையும் அறிவியலும் இவருக்கு நாளும் வயலிலே விளைகின்ற பசும்பயிர். எழுத்திலும் பேச்சிலும் வல்லவர், தம் குழந்தையை அரசு பள்ளியில் சேர்த்த நல்லவர். இவர் இருந்த பள்ளியில பள்ளியை மூடக்கூடிய ஒரு நிலை வந்த போது தன்னோட பிள்ளையும் தன்னுடைய தங்கச்சி பிள்ளையும் அவர் பள்ளியில சேர்த்து அந்த பள்ளியில மூடாம செஞ்சவர். எழுத்திலும் பேச்சிலும் வல்லவர், தம் குழந்தையை அரசு பள்ளியில் சேர்த்த நல்லவர். புதிய ஆசிரியனுக்கு ஊக்கம், கல்வியில் புதுமையை புகுத்துவதே இவரது நோக்கம். மாணவர் மனசினை அறிந்தவர். அவர் எழுதின புத்தகம் மாணவர் மனசு. மாணவர் மனசினை அறிந்தவர், நாளும் திட்டமிடாத வகுப்பறையை நன்கு தெரிந்தவர். சீமையில் இல்லாத புத்தகம் என பல சிறுவர் நூல்களை நமக்கு படைத்தவர். கல்விக் கொள்கையை பேசுவார், புதிய கற்றல் உத்தியும் ஆழ்ந்து பேசுவார். இணைய வழியில் இவரைத்தான் என்றும் இனிமை பேச்சின் வழி சந்திக்கலாம். எழுத்தாற்றல் மிகுந்த ஆசிரியருக்கு தானே ஏணியாய் இருந்து ஊக்குவிப்பார். மாணவர் போற்றும் ஆசிரியரை நாமும் மகிழ்ந்தே ஆற்றல் ஆசிரியராய் போற்றுவோம். வாழ்த்துக்கள் தோழர் தேனி சுந்தர் அவர்களுக்கு. விருதினை பெரும்புலவர் சன்னாசி ஐயா அவர்கள் வழங்குகிறார். சான்றினை அண்ணன் மூரா அவர்கள் வழங்குகிறார்கள். பை கொடுப்பா, பை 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 கொடுத்துட்டு தோழர். அடுத்து.